ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் நாம் எப்போவுமே செய்கிற vazhakkai varuval மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட்டாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் நாலஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு தோலோடவே சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது போல் மிளகு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வாழைக்காயை தோலெல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கலாம். வாழைக்காய் கட் பண்ண உன்னையும் தண்ணியில் போட்டுருங்க. அப்படியே வச்சிட்டிங்கன்னா கருத்து போயிடும். ஸோ கட் பண்ண எல்லா வாழைக்காயும் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இப்போ பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் vazhakkai varuvalukku நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இதோட ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்ச வாழைக்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இதோட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லா பக்கமும் பெரட்டி விட்டுருங்க. ஸோ வாழைக்காய் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கிறனால ரொம்ப சீக்கிரமாக குக் ஆயிரும். இந்த மாதிரி வாழைக்காயெல்லாம் நல்லா வெந்ததும் இதோட நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்த மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பெரட்டி விடுங்க. ஸோ இது செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. ரொம்ப ஈஸியாக குயிக்காக ரெடி பண்ணிடலாம். ஸோ வாழைக்காயெலாம் நல்லா வெந்து சுருண்டு வர்ற வரைக்கும் இதை வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், வாழைக்காயெலாம் ரொம்ப சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. அவ்வளோதான். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் இப்படி எல்லாத்தோடையும் ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கிடலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஈஸியான vazhakkai varuval. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.